Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்க JAMSHEDPUR-இல் நடந்த ஒரு really really heart breaking true crime கேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் 17ஆம் தேதி 2021ஆம் வருஷம் JAMSHEDPUR-இல் டெல்கோங்கிற மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அந்த டெல்கோங்கிற ஏரியா எப்படி இருக்குன்னா ஒரு நதிக்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. ஜென்ரலாக இந்த நதியை ஒட்டி மக்கள் அவ்வளவோ ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருந்தால் கூட சின்ன பசங்க அங்கங்கே விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நதிக்கரை ஓரமாக சின்ன சின்ன பசங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது தொலை தூரத்தில் அந்த நதியில ஒரு பிளாஸ்டிக் கவர் மிதந்து வரதை பார்க்குறாங்க. ஒரு பெரிய மூட்டை அளவுக்கு இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் கவர். இந்த பசங்களுக்கு பயங்கர எக்ஸைட்டட் ஆச்சு. ஒருவேளை உள்ளுக்குள்ள ஏதாவது திங்ஸ் இருக்குமா, எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிளாஸ்டிக் கவர் மெது மெதுவா அந்த நதிக்கு பக்கத்துல கரை ஒதுங்க ஆரம்பிக்கிறது. இந்த பசங்க உள்ள ஏதோ பொருள் இருக்குன்னு எடுக்க பக்கத்துல போனவங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள இருந்து டக்குன்னு ஒரு மனிதனோட விரல் மட்டும் வெளியில தெரியறத பார்த்து இந்த பசங்க கத்தி கதறி பயந்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பக்கம் போன 2-3 பேர், டே சின்ன பசங்களா என்ன ஆச்சுடா, ஏன்டா இப்படி பதட்டமா வர்றீங்கன்னு கேட்டதுக்கு நதிக்கு பக்கத்துல என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத அந்த பசங்க சொல்ல விட்டு இந்த 2-3 பேரும் போய் பார்க்கறாங்க. அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள ஒரு மனிதனோட சடலம் இருக்கிறத பார்த்து உடனே இதை பத்தி ஜாம்ஷெட்பூர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே போலீஸ் அண்ட் பாராமெடிக் டீம் எல்லாருமே இந்த நதிக்கரைக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் கவரை ரெக்கவர் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே இல்லை, அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள ஒரு இறந்த பெண்ணோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சடலத்தை பார்க்கும்போதே போலீஸுக்கு என்ன தெரியுதுன்னா, பல நாட்கள் நதியிலேயே இந்த சடலங்கள் மிதந்து இருந்ததுனால, ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருந்ததுனால அந்த பெண்ணோட ஃபேஸ் கூட போலீஸால ரெகக்னைஸ் பண்ண முடியல. எப்படியும் இந்த பெண்ணோட சடலம் இந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள வச்சு இந்த நதியில ஒரு மினிமம் 3 to 4 days அது மிதந்துட்டு இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. பட் கடைசியா அந்த பெண் போட்டிருந்த ட்ரெஸ், அந்த பெண் போட்டிருந்த ஆபரணங்கள் எல்லாமே அங்கங்க அப்படியே இருந்ததுனால இப்போ போலீஸுக்கு இருக்கிற ஒரே க்ளூ அந்த பெண்ணோட ஃபேஸை வச்சு அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. அந்த பெண் கடைசியா போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வச்சும் அவங்க போட்டிருந்த அந்த ஆபரண நகைகளை வச்சும் தான் இந்த பெண்ணை கண்டுபிடிக்க முடியுங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. நான் பல கேஸ்ல சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி முகம் சிதைந்த நிலையிலையோ இல்ல டீகம்போஸ் ஆன உடலையோ கண்டுபிடிக்கும் போது கொலை செய்யப்பட்ட அந்த விக்டிம் யாருன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாதான் கொலைகாரனை கண்டுபிடிக்க முடியும். இப்போ போலீஸுக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால் சடலமா கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை தெரிஞ்சுக்கிறதா. இப்போ போலீஸ் அவங்க விசாரணை எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, பேத்தாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க, கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணோட வயசு 28ல இருந்து 30 வயசு வரைக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ் அந்த JAMSHEDPUR-ல இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் என்ன மாதிரி தகவல் கொடுக்குறாங்கன்னா, 28ல இருந்து 30 வயசுக்கு இடைப்பட்ட ஏதாவது ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்கன்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வந்திருக்கான்னு தேட சொல்றாங்க. அந்த ஏரியால இருக்கிற எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் தேடி பார்க்கும்போது அந்த வயசை ஒத்த எந்த ஒரு பெண்ணுமே காணோம்னு சொல்லி எந்த கம்ப்ளைண்ட்டும் வரலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
இப்போ போலீஸுக்கே ஒரு குழப்பமாச்சு. உண்மையிலேயே இந்த பெண் இந்த ஏரியாவை சேர்ந்தவங்களா, இல்ல இந்த பெண்ணை வேற ஏரியால வச்சு கொலை பண்ணிட்டு அந்த பிளாஸ்டிக் கவர்ல வச்சு இந்த ரிவர்ல தூக்கி போட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வருது. இப்போ இந்த ஏரியா அப்படின்னா போலீஸ் அந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, அந்த கொலைகாரனை கண்டுபிடிக்கவும் சான்ஸ் இருக்கு. இன்கேஸ் இந்த பெண்ணை வேற ஒரு ஊர்ல கொலை செஞ்சுட்டு அந்த ஆத்துல தூக்கி போட்டாங்கன்னா உண்மையிலேயே இந்த பெண்ணோட ஐடென்டிட்டியை ட்ராக் பண்றதும் கொலைகாரனை ட்ராக் பண்றதும் போலீஸுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். ரிவர்ல பிளாஸ்டிக் பையில கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பெண்ணோட சடலம் யாருக்கு சொந்தமானதுங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடிஞ்சதா, அந்த பெண்ணை கொலை பண்ண கொலைகாரனை போலீஸ் கண்டுபிடிச்சாங்களாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வழக்கம் போல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை இந்த வழக்குல இருந்து கத்துக்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆத்துல மிதந்துட்டு வந்த அந்த பெண்ணோட சடலம் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ போலீஸ் அவங்க விசாரணையை எந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒரு பொண்ணு காணாம போயிட்டாங்கன்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வரல. அப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, அந்தந்த ஏரியால இருக்கிற ஒரு ரெண்டு ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு அந்த ஏரியால சும்மா கேஷுவலா மக்கள் கிட்ட பேச சொல்றாங்க. ஏதாவது ஒரு பொண்ணு திடீர்னு மிஸ் ஆயிட்டாங்களா, இல்ல அந்த பொண்ணு மிஸ் ஆனதை போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாம இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஏரியாலையும் போலீஸ் விசாரணை பண்ணிட்டு வரும்போது JAMSHEDPUR-ல சவுத் பார்க்குங்கிற பாஷான பீப்புள் வாழ்ற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால வர்ஷா பட்டேல்ங்கிற ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணியை கடைசியில நவம்பர் மாசம் 12ஆம் தேதி தான் எல்லாரும் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வர்ஷா பட்டேல் எங்க போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. இந்த வர்ஷா பட்டேல் அந்த ஏரியால பியூட்டிஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க UPSC எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே வர்ஷாவை 12ஆம் தேதிக்கு அப்புறம் நாங்க பார்க்கலன்னு சொல்றாங்க. பட் அதே டயத்தில் அவங்க குடும்ப உறவுகளும் அதான் சொல்றாங்க. பட் போலீஸுக்கு இருக்க ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு 5-6 நாளா உங்க வீட்டில் ஒரு நபர் காணாம போயிட்டாங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்று அவங்கள தேடுவீங்க, ஒரு நாள் தேடுவீங்க, இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. பட் வர்ஷா பட்டேலோட குடும்பத்தை சேர்ந்த அவங்க குடும்ப உறவுகள் எதுக்காக அவங்க 5 நாளா மிஸ் ஆயிட்டாங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலைங்கிறதான் போலீஸ்க்கு இருக்கிற ஒரு கொஸ்டின். பட் என்னதான் அவங்க குடும்ப உறவுகள் மேல சந்தேகம் இருந்தா கூட உண்மையிலேயே அந்த ஆத்துல சடலமா கண்டுபிடிக்கப்பட்டது வர்ஷா பட்டேல் தானா அப்படிங்கிறத போலீஸ் உறுதி செஞ்சா மட்டும்தான் அவங்க குடும்ப உறவுகள் கிட்ட போய் விசாரணை பண்ண முடியும். பட் போலீஸுக்கு ஒரு லிங்க் என்ன தோணுதுன்னா, இந்த ஆத்துல கண்டுபிடிக்கப்பட்ட உடல் ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆன ஸ்டேஜில் இருந்ததுனால இன்கேஸ் அந்த பெண் வர்ஷா பட்டேலே இருப்பாங்களானே வச்சுப்போம், 12ஆம் தேதி அவங்க கொலை செய்யப்பட்டிருந்தா ஒரு 5 நாள் ரிவருக்குள்ளேயே அவங்க உடல் இருந்திருந்தா இந்த அளவுக்கு டீகம்போஸ் ஆயிருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்கிறதுனால மேபி இது வர்ஷா பட்டேலா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ போலீஸ் அந்த ஏரியால லோக்கல்ல விசாரணை பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த பெண் வர்ஷா பட்டேலா இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்கிறதுனால போலீஸ் டைரக்டா அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் கேட்கறாங்க.
அவங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் அது என்னோட பொண்ணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பட் என்னோட பொண்ணு 12ஆம் தேதிக்கு அப்புறம் மிஸ் ஆயிட்டாங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இப்போ போலீஸ் கேட்குறாங்க, சரி சார் 12ஆம் தேதி மிஸ் ஆயிருக்காங்க, பட் எதுக்காக நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு சொல்லும்போது அவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட பொண்ணோட பர்சனல் லைஃப்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கு சார், அடிக்கடி அவளுக்கு ஒரு மனநல பாதிப்பு ஏற்படும், மென்டல் டிப்ரெஷனா இருப்பா, திடீர்னு வீட்டை விட்டு கிளம்பி போவா, ஒரு 2-3 நாள் கழிச்சு திரும்ப வருவா, அப்புறம் ஒரு 4 நாள் போவா, 5 நாள் கழிச்சு வருவா, இப்படி அடிக்கடி அவ வீட்டை விட்டு போறதும் திரும்ப வர்றதும் ஒரு இயல்பான சூழ்நிலைங்கிறதுனால இந்த தடவையும் அதே மாதிரி தான் போயிருப்பான்னு நாங்கள் நினைச்சோம். பட் இப்போ 5 நாள் ஆச்சு, எனி டைம் வேணாலும் அவ திரும்ப வரலாம். பட் நீங்க சொல்ற மாதிரி ஆத்துக்குள்ள சடலமா கண்டுபிடிக்கப்பட்டது எங்க பொண்ணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. பட் இப்போ போலீஸ் இந்த வர்ஷா பட்டேலோட போட்டோ வச்சும் அந்த ஐடென்டிட்டியை கன்ஃபார்ம் பண்ண முடியல. Because ஏற்கனவே அந்த உடல் டீகம்போஸ் ஆயிருக்கு. இப்போ போலீஸுக்கு இருக்கிற ஒரே விஷயம் என்ன, கடைசியா அந்த பெண் போட்டிருந்த ட்ரெஸ், அவங்க போட்டிருந்த ஆபரண நகைகள் மட்டும்தான். இதை அவங்க குடும்ப உறவுகள் பார்த்தா கண்டிப்பா அடையாளம் காண முடியும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பாவை வலுக்கட்டாயமா இந்த பிணவரைக்கு கூட்டிட்டு போயிட்டு இந்த பெண்ணோட சடலத்தை காமிக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது, இது தன்னோட பொண்ணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு. பட் மனசை திடப்படுத்திட்டு உள்ள போய் பார்த்த இந்த அப்பா அம்மாக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. சந்தேகமே கிடையாது, ஆத்துல சடலமா மிதந்துட்டு வந்தது வர்ஷா பட்டேல்ங்கிறத அவங்க அம்மா அப்பா கடைசியா வர்ஷா பட்டேல் போட்டிருந்த ஆபரண நகைகளை வச்சும் அவங்களோட ஆடையை வச்சும் உறுதி செய்யறாங்க. இப்ப கொலை செய்யப்பட்ட விக்டிம் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்கள பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணா இவங்களை யாரு கொலை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குங்கிறத போலீஸால கண்டுபிடிக்க முடியும். இந்த வர்ஷா பட்டேலோட அவங்களோட பர்சனல் லைஃப்பை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல நிறைய சோகங்களும் வருத்தங்களும் கலந்த பலவிதமான குழப்பங்கள் தான் அவங்க வாழ்க்கையில நிகழ்ந்திருக்கு. வர்ஷா பட்டேல் விஷால்ங்கிற ஒரு நபரை திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த நபர் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த தம்பதிகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதனால ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வர்ஷா பட்டேல் தன்னோட அம்மா அப்பா வீட்டில் இருந்துட்டு வர்றாங்க. என்னதான் இந்த தம்பதிகள் மனசு ஒத்து வராம பிரிஞ்சு வந்தா கூட இவங்க ப்ராப்பரா என்ன பண்ணிருக்கணும், டிவோர்ஸ் பண்ணிருக்கணும். பட் அவங்க கணவர் விஷால் ப்ராப்பரா டிவோர்ஸ் வாங்காம இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு அந்த பெண்ணோட ஒரு தனி குடித்தனம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வர்ஷா பட்டேல் என்ன பண்றாங்க, ஒரு பியூட்டிஷியனா ஒர்க் பண்ணிட்டு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இல்லாட்டா கூட என்னைக்காவது ஒரு நாள் தன்னோட வாழ்க்கை சீரமையும், தனக்கு இன்னொரு நல்ல கணவன் கிடைப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையில தன்னோட அம்மா அப்பாவோட அரவணைப்புல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் ஏற்கனவே அவங்க அம்மா அப்பா சொன்ன மாதிரி அடிக்கடி மன அழுத்தம் ஏற்பட்டு 2-3 நாள் இங்கே ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. பட் பத்திரமா திரும்பி வந்துருவாங்க. பட் இந்த டைம் வர்ஷா பட்டேல கொலை செய்யப்பட்டாங்கிறத யாராலையும் நம்ப முடியல. இப்போ அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி எங்க பொண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிங்கிற மாதிரி யாரும் கிடையாது. என்னதான் அவங்க கணவர் விஷால் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்தா கூட அவங்க கணவர்கிட்டயும் ஒரு நல்ல டேர்ம் இருக்கு தவிர என்னோட பொண்ணுக்கு அவங்கள கொலை செய்யற அளவுக்கு எதிரி யாருமே இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க. பட் இவங்க சொல்ற இந்த வாழ்க்கை பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த வர்ஷா பட்டேல அவங்க கணவர் விஷால் ஏன் கொலை செஞ்சிருக்க கூடாது? Because அவர் தன்னோட மனைவி கூட விவாகரத்து வாங்காம இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கும் போது இன்கேஸ் வர்ஷா பட்டேல் இதை பத்தி போய் போலீஸ்ல தகவல் சொன்னா அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போறது கூட வாய்ப்பு இருக்கு. பட் வர்ஷா பட்டேல் இறந்து போயிட்டா, ஆப்வியஸ்லி மனைவி இறந்து போயிட்டா நான் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி அவர் ஈஸியா சொல்லிட்டு போலாம். இந்த டிவோர்ஸ், ஜீவனாம்சம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால வர்ஷா பட்டேல் இறந்து போறதுல அவங்க கணவர் விஷாலுக்கு தான் லாபம் அதிகம்ங்கிற மாதிரி இப்போ அவரை விசாரணை பண்ண போறாங்க. பட் அந்த கணவர் விஷால் JAMSHEDPUR-ல இல்ல, அவர் வெளியூர்ல இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொல்ற மாதிரி என்னோட மனைவி கொலை செய்யப்பட்டாங்கிறது நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். நாங்க என்னதான் பிரிஞ்சு வந்தா கூட ஒரு நல்ல நண்பர்களா தான் இருந்திருக்கோங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இவர் என்னதான் இந்த மாதிரி கதைகள்லாம் சொன்னா கூட போலீஸ் இவர் இந்த கேஸ்ல சேர்க்கிறதா இல்ல எக்ஸ்க்ளூட் பண்றதா அப்படிங்கிறத அறிவியல் தடயங்களை வச்சு மட்டும்தான் முடிவு பண்ண முடியும். கொலை நடந்தப்போ நவம்பர் மாசம் 12ஆம் தேதி இவர் எங்க இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி அந்த விஷாலோட செல்போன் சிக்னல் ஃபுல்லா செக் பண்ணி பார்க்கும்போது அவர் JAMSHEDPUR-லயே இல்லைங்கிறது தெரிய வர்றதுனால அவர் குடும்பத்தோட வெளியூர்ல இருந்தாருங்கிறதுனால இப்போ அந்த கணவர் விஷால் இந்த மனைவியை கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இப்போ அவர் அந்த லிஸ்ட்ல இருந்து எக்ஸ்க்ளூட் பண்றாங்க. சரி, ஓகே, இவங்களுக்கு தெரிஞ்ச எதிரின்னு யாரும் கிடையாது. அவங்க முன்னாள் கணவரும் இந்த கொலை பண்ணலனா வர்ஷா பட்டேலை கொலை பண்ற அளவுக்கு அவங்களுக்கு எதிரி யார் இருக்கா? இல்ல அவங்க வாழ்க்கையில அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம நண்பர்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு சீக்ரெட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விசாரணை பண்றாங்க. இப்ப போலீஸ் அவங்களோட அடுத்த கட்ட விசாரணையை இந்த வர்ஷா பட்டேலோட ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு ஒரு லிஸ்ட் எடுத்து வரும்போது இவங்க யாருக்கிட்ட எல்லாம் அதிகமா போன் பேசியிருக்கான்னு ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு ஆண்கள் கூட அவங்க அடிக்கடி போன்ல பேசியிருக்காங்க. ஜிம்மி அப்படிங்கிற ஒரு காலேஜ் ஃப்ரெண்டோட பேசியிருக்காங்க. அடுத்து தேவேந்திரங்கிற இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் கூட அடிக்கடி பேசிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது இந்த ஜிம்மி அண்ட் தேவேந்திரா ரெண்டு பேருமே அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்காங்க தவிர மற்றபடி அவங்களுக்குள்ள என்ன மாதிரி உறவு இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியில் வர்ஷா பட்டேல் வீட்டை விட்டு எப்போ கிளம்பி போனாங்க? நவம்பர் மாதம் 12ஆம் தேதி நைட்டு 8:30 மணிக்கு கிளம்பி போயிருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் அவங்க செல்போன் அந்த சிக்னல் எந்த டவர் எல்லாம் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அடிக்கடி ரெண்டு பேர்கிட்ட க்ளோஸாக பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஜிம்மிங்கிற அந்த காலேஜ் ஃப்ரெண்டு கிட்ட போய் போலீஸ் விசாரிக்கிறாங்க. ஜிம்மி என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் வர்ஷா பட்டேலும் காலேஜ்லேருந்து நல்ல ஃப்ரெண்டு, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரிலாம் ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஈவன் கடைசியா நீங்க சொல்ற மாதிரி அவங்க காணாம போன நவம்பர் மாதம் 12ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு நான் அவங்க கூட கடைசியா பேசினேன். அதுக்கப்புறம் வர்ஷா பட்டேல் கூட நான் பேசவே இல்லைங்கிற மாதிரி ஜிம்மி சொல்றாரு. இப்ப ஜிம்மி சொல்ற இந்த ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துற மாதிரி ஜிம்மியோட செல்போன் ரெக்கார்டு எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ஜிம்மி ஃபர்ஸ்ட் JAMSHEDPUR-லேயே இல்லை. அவர் சொல்ற மாதிரி மதியம் 2:30 மணிக்கு வர்ஷா பட்டேலுக்கு அவர் கால் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜிம்மியோட செல்போன் சிக்னலும் இந்த வர்ஷா பட்டேலோட செல்போன் சிக்னலும் ஒரே இடத்துல சிங்க் ஆகலைங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் மீட் பண்ணவே இல்லைங்கிறது உறுதியா தெரிகிறதுங்கிறதுனால இந்த ஜிம்மி உண்மைதான் சொல்றாருன்னு சொல்லி அவரை சஸ்பெக்ட்ல இருந்து போலீஸ் ரிமூவ் பண்றாங்க. இப்போ அடுத்து இந்த வர்ஷா பட்டேலோட ரெண்டாவது க்ளோஸான ஃப்ரெண்ட் யாரு? அந்த JAMSHEDPUR-ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல சப் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்குற தேவேந்திரங்கிற ஒரு நபர். இவர் பேசிக்காவே பீகார் அப்படிங்கிற மாநிலத்தை சேர்ந்தவர். இங்க JAMSHEDPUR-ல வந்து வேலை பார்க்குறாரு. இப்போ அவரோட செல்போன் ரெக்கார்டையும் இந்த வர்ஷா பட்டேலோட செல்போன் ரெக்கார்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வர்ஷா பட்டேல் 8:30 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பியிருக்காங்க. பட் 8:30லேருந்து 9 மணி வரைக்கும் அவர் கூட தான் தொடர்ந்து பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் இருந்து 1 ஹவர் வரைக்கும் தேவேந்திரங்கிற அந்த நபர் கூட தான் போன்ல பேசியிருக்காங்க. இப்போ தேவேந்திரங்கிற அந்த சப் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு விசாரணை பண்ணும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க சொல்ற மாதிரி நானும் வர்ஷா பட்டேலும் நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். பட் எங்களுக்குள்ள எந்த விதமான தவறான உறவும் கிடையாது. சம்பந்தப்பட்ட இரவு நான் அவங்களோட ஃபோன் பேசினது உண்மைதான். அதுக்கப்புறம் எனக்கு ரோந்துக்கு டியூட்டி போட்டிருந்தாங்க, அங்க போயிட்டேன். ஸோ 13ஆம் தேதி என்னோட டியூட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதுக்கப்புறம் ஒரு பிளான்டு வெக்கேஷன் எடுத்திருந்தேன். 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரைக்கும் என்னோட சொந்த ஊரான பீகார் மாநிலத்தில் இருக்க என்னோட ஊருக்கு போயிட்டேன். மற்றபடி வர்ஷா பட்டேல் காணாம போனதும் அவங்க கொலை செய்யப்பட்டதும் நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ அவங்களோட நான் 12ஆம் தேதி போன்ல பேசினதோட சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணவே இல்லைங்கிற மாதிரி தான் இந்த தேவேந்திரா சொல்றாரு. தேவேந்திரா என்னதான் கம்பி கட்டுற கதைகள்லாம் சொன்னா கூட இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டும் அவரோட செல்போன் ரெக்கார்டு அந்த சிக்னலும் முன்னுக்கு பின் முரணா பலவிதமான தகவலை போலீஸ் கிட்ட சொல்லுது. தேவேந்திரா சொன்னது முழுவதுமாக பொய்ங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. எப்போ 8:30 மணிக்கு இவங்க கிளம்பி போனாங்களோ 8:30லேருந்து 9 மணி வரைக்கும் தேவேந்திரா கூட போன்ல பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் நைட்டு 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் இந்த வர்ஷா பட்டேலோட போன் சிக்னலும் இந்த தேவேந்திராங்கிற சப் இன்ஸ்பெக்டரோட போன் சிக்னலும் ஒரே இடத்துல இருந்ததுக்குரிய தடயங்கள் இருக்கிறதுனால 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரே வீட்டில் தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த செல்போன் சிக்னல் வெட்ட வெளிச்சமா போட்டு காமிக்குது. இது வரைக்கும் அந்த தேவேந்திரங்கிற போலீஸ் ஆபீசருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு இருந்தவங்க இப்ப நேரா ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. அந்த தேவேந்திரா ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு, நான் வர்ஷா பட்டேலை பார்க்கவே இல்லைங்கிறாரு. இப்ப போலீஸ் அவங்க கிட்ட இருக்கிற செல்போன் சிக்னல் எவிடன்ஸை கொடுக்கும்போது அப்பதான் தேவேந்திரருக்கு புரியுது போலீஸ் வேற லெவல்ல எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. Because இவரும் ஒரு போலீஸ் ஆபீசர், ஏற்கனவே பல விதமான கொலை வழக்கை அவர் ஹேண்டில் பண்ணிருக்காரு. இவ்வளவு விதமான தடயங்கள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நாம தப்பிக்கவே முடியாதுங்கிறது தேவேந்திராக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஃபைனலா போலீஸ் இந்த மாதிரி எவிடன்ஸை வச்சு தன்னை கார்னர் பண்ண விட்டு எல்லாத்தையும் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. உண்மையிலேயே வர்ஷா பட்டேலுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறது தெரிய வருது. தேவேந்திரா என்ன மாதிரி கன்ஃபெஷன் சொல்றாரு அப்படின்னா, சந்தேகமே கிடையாது, வர்ஷா பட்டேலை நான் தான் கொலை பண்ணேன், ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வச்சு டை பண்ணி நான் தான் அந்த ஆத்துக்குள்ள தூக்கி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை அவர் சொல்லும்போது, ஒரு நாள் இந்த தேவேந்திரங்கிற சப் இன்ஸ்பெக்டரும் இந்த வர்ஷா பட்டேல்ங்கிற பெண்ணும் ஆக்சிடென்டா மீட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல தான் வர்ஷா பட்டேல் தன்னோட கணவரை பிரிஞ்சு தனியா இருக்கும்போது அந்த சூழ்நிலையை ரெண்டு பேருமே சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு உறவு உருவாக ஆரம்பிக்குது. நண்பர்கள் காதலர்கள் ஆகிறாங்க. அந்த காதலர்களோட உடல் ரீதியான தொடர்பாகவும் மாற ஆரம்பிக்குது. இந்த தேவேந்திரா தனியா ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்காரு. ஸோ வர்ஷா பட்டேல் அடிக்கடி அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு வெளியில ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லி போய் சொல்லிட்டு தேவேந்திராங்கிற இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரோட வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. பல நாள் பல முறை இவரோட வீட்டில் வச்சு ரெண்டு பேரும் உடல் ரீதியான தொடர்புல இருந்திருக்காங்க. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது கொஞ்ச காலமா இந்த வர்ஷா பட்டேலுங்கிற பெண்மணியோட அவங்களோட பிஹேவியர் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. இவங்க ரெண்டு பேரும் அந்தரங்கமா இருந்த போட்டோ வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த இன்ஸ்பெக்டர் அவங்க மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பணம் கேட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அளவுக்கு அதிகமான ஆளுமை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் ஏற்கனவே பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். என்னைக்காவது ஒரு நாள் 4 நாள் லீவு கிடைச்சா தன்னோட அம்மா அப்பா கூட போய் இருக்கணும் போன்னு நினைப்பாரு. அப்ப கூட என்ன சொல்றாங்க, நீ இந்த மாதிரி ஊருக்கு போகக்கூடாது, இங்க ஏன் கூட தான் இருக்கணுங்கிற மாதிரி இவரை ஃபுல் கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிளஸ் அந்த போட்டோ வீடியோஸை காட்டி மிரட்டி நிறைய பணமும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நாளுக்கு நாள் இந்த வர்ஷா பட்டேலோட தொல்லை அதிகமாயிட்டு வரதுனால பிளான் பண்ணி நான் தான் அவங்கள கொலை பண்ணேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இவங்களை கொலை பண்ணி அந்த பிளாஸ்டிக் கவர்ல வச்சு தூக்கி போறதுக்கு கவர் முதற்கொண்டும் எல்லாத்தையுமே வாங்கி வச்சிருக்காரு. ஒரு நாள் வழக்கம் போல என்னோட வீட்டுக்கு வா, நம்மளை மீட் பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த வர்ஷா பட்டேலை ஏமாத்தி தன்னோட வீட்டுக்கு வர சொல்லி அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வர விட்டு ரெண்டு பேத்துக்குள்ளேயும் ஒரு ஆர்கியூமெண்ட் வர விட்டு அவங்களோட தலையில கடுமையா தாக்கி அங்க இருக்கிற ஒரு ஸ்கார்ஃபை வச்சு அவங்கள கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி ஏற்கனவே பக்காவா பிளான் பண்ணி எடுத்து வச்சிருந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள அவங்க உடலை போட்டு தன்னோட மோட்டார் பைக்கில் எடுத்துட்டு போயிட்டு ஆத்துக்குள்ள தூக்கி போட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி மறுநாள் போய் டியூட்டிக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு 14ஆம் தேதி ஏற்கனவே பிளான்டு வெக்கேஷன் இருந்ததுனால 14ஆம் தேதி தன்னோட சொந்த ஊரான பீகாருக்கு கிளம்பி போயிருக்காரு. ஸோ இந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு உறவுல இருந்தோம், பட் அவங்கள மிரட்டி என்னை துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காரணத்துக்காண்டி தான் நான் கொலை பண்ணேன்னு சொல்லி கன்ஃபெஷன் பண்ண விட்டு ஃபைனலா வர்ஷா பட்டேலை கொலை பண்ண குற்றத்துக்காக தேவேந்திரங்கிற இந்த இன்ஸ்பெக்டரை அரெஸ்ட் பண்றாங்க. வர்ஷா பட்டேலை கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த தேவேந்திரங்கிற சப் இன்ஸ்பெக்டரோட வழக்கு இன்னுமே ஜாம்ஷெட்பூர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே முடிவடையல. மேபி இவருக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த கொலைக்கான காரணத்தை தேவேந்திரா சொன்ன முன் வச்ச ரெண்டு குற்றச்சாட்டுகளை இந்த வர்ஷா பட்டேலுங்கிற பெண்ணோட குடும்ப உறவுகள் முழுவதுமாக மறுக்கிறாங்க. இந்த கொலைக்கு பின்னாடி வேறு விதமான மோட்டிவ் இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க குடும்ப உறவுகள் முன்வைக்கிற ஒரு முதன்மையான வாதம் என்ன அப்படின்னா, இவர் பிளான் பண்ணி வர்ஷா பட்டேலை கொலை பண்ணி அவங்க உடலை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வச்சு மோட்டார் சைக்கிள்ல எடுத்துட்டு போய் ரிவர்ல போட்டேங்கிறாரு. பட் மோட்டார் சைக்கிள்ல ஒரு சடலத்தை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையில வச்சு தனியா எடுத்துட்டு போறதுங்கிறது சான்ஸே கிடையாது. கண்டிப்பா தேவேந்திரங்கிற அந்த இன்ஸ்பெக்டருக்கு இந்த கொலைக்கு யாரோ ஒரு நபர் உடந்தையா இருக்காரு, அந்த நபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணாம தப்பிக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வர்ஷா பட்டேலோட குடும்ப உறவுகள் முன்வைக்கிறாங்க.
ரெண்டாவதா தேவேந்திரா என்ன சொன்னாரு, வர்ஷா பட்டேல் ஒரு தவறான போட்டோஸ் வீடியோஸ் எடுத்து தன்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பணத்துக்காண்டி தன்னை மிரட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த குற்றச்சாட்டையும் அவங்க குடும்ப உறவுகள் மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேபி தேவேந்திராவை அவங்க உண்மையிலே காதலிச்சிருக்கலாம், அவங்களோட கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஒருவேளை இவங்க கர்ப்பமாயிருக்கலாம், இல்ல தேவேந்திரா இவங்களை டெம்பரவரியா யூஸ் பண்ணிட்டு கலட்டி விட முயற்சி பண்ணிருக்கலாம். பட் இவங்க ஒரு சீரியஸான ரிலேஷன்ஷிப் வேணுங்கிற மாதிரி இவங்க முயற்சி பண்ணிருக்கலாம். ஒருவேளை என்னடா நம்ம ஜாலியா இருப்போம் கழட்டிட்டு விட்டு போயிடலாம்னு நினைச்சு பார்க்கும்போது இவங்க இப்போ ஒரு லைஃப்ல ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கிறதுனால அந்த ஒரு காரணத்துக்காண்டி கூட இவங்களை கொலை பண்ணிருக்கலாம். அதை விட்டுட்டு என்னோட பொண்ணு கண்டிப்பா பணம் கேட்டு மிரட்டினாங்கிறத என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாதுங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் என்ன காரணம் வேணாலும் இருக்கட்டும், ஆக்சுவலி இவர் கொலை பண்ணது உண்மை, அதுக்குரிய தண்டனை தேவேந்திராக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அவங்க குடும்ப உறவுகள் சொல்ற காரணம் மேபி 100% உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because Varsha Patel இந்த மாதிரி போட்டோ வச்சு வீடியோ வச்சு அவங்க பணம் கேட்டு மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க குடும்பம் ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் குடும்பம். யாருக்கிட்டையாவது பண தேவை வேணும் அப்படிங்கிற நிலைமையில அவங்க இல்லை. Because அவங்க பியூட்டிஷியனாக வேலை பார்க்குறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, யூபிஎஸ்சிக்கு படிக்கிற அளவுக்கு ஒரு படித்த பர்சனாக இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு பணத்துக்காண்டி அவங்களையே அவங்க தவறாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வீடியோஸை வச்சு மிரட்டுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. அதுவும் ஒரு கணவரை விட்டு பிரிஞ்சு வந்து ஒரு ரெண்டாவது ஒரு வாழ்க்கைக்கு ரெடி ஆயிட்டு இருக்க இந்த டயத்தில் யாருமே அப்படி பண்றதுக்குரிய வாய்ப்புகள் கம்மி. ஸோ என்ன நடந்திருக்கலாம், 2-3 கெஸ் சொல்லலாம். ஒன்று, இவங்க அவங்க உறவுல இருக்கும்போது கர்ப்பமாயிருக்கலாம், அந்த கர்ப்பத்தை இவர் கரைக்க சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம், அதனால இவங்களை போட்டு தள்ளியிருக்கலாம். அது பிரேத பரிசோதனை அறிக்கையில் வெளியில வந்ததா என்னன்னு தெரியல. அப்படி இல்லைன்னா இவங்களை சும்மா ஒரு கேஷுவல் ரிலேஷன்ஷிப்பாகவும் அவங்களோட உடல் தேவைக்காண்டி தான் தேவேந்திரா பயன்படுத்தியிருப்பாரு. ஒரு ஸ்டேஜில் இவங்க அவரை மேபி சீரியஸாக லவ் பண்ண ஆரம்பிச்சு திருமணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்திருக்கலாம். அப்போ இந்த வர்ஷா பட்டேல் தேவேந்திராவோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடைஞ்சலா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்ததுனால தேவேந்திரா அந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் கண்டிப்பா நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, நம்ம லைஃப்ல எல்லாத்துக்குமே முதல் திருமண வாழ்க்கை சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த டிவோர்ஸுங்கிறது ரொம்ப ஒரு நார்மலான விஷயமாயிருது. அப்படி ஒரு பெண் ஒரு ஆணை பிரிஞ்சதுக்கு அப்புறமோ ஒரு ஆண் பெண்ணை பிரிஞ்சதுக்கு அப்புறமோ இனிஷியல் டேஸில் இன்கேஸ் ஒரு கடினமான உறவுல இருந்துட்டு வெளில வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா இப்போ தாண்டா நம்மளுக்கு நிம்மதியாக இருக்குது, தொல்லை இல்லடா, நம்ம வாழ்க்கையில் பெரிய ஒரு இதுலேருந்து ட்ராப்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னு தோணும். பட் நாள் போக போக நம்மளுக்குன்னு வாழ்க்கையில் ஒரு துணை தேவைப்படும். அந்த துணை வந்து உடல் ரீதியாக தான் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, டேட்டிங் ஆப்பில் ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஆண் துணையை தேட ஆரம்பிப்பாங்க, இல்லை ஒரு ஆணோ ரெண்டாவது பெண் துணையை தேட ஆரம்பிப்பாங்க. அப்படி போகும்போது அது ஒரு ப்ராப்பர் சேனல் வழியாக போகாமல் ஒரு ரெண்டாவது ஒரு பையனை பார்க்குற மாதிரியோ பொண்ணை பார்க்குற மாதிரியோ இல்லாமல் இந்த மாதிரி ஒரு லிவிங் டுகெதர்லையோ இல்லை ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயோ போகும்போதான் அந்த இடத்துல ஒன்று வாழ்க்கை வந்து தடமாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் இப்போ நீங்கள் ரெண்டாவது திருமணம், ஒரு பெண் ஒருத்தர் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தனை பிடிக்குது, அவங்ககிட்ட அவனை லவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் என்ன மாதிரி நோக்கத்தில் இவங்களோட பழகுறாங்கன்னு தெரியல. Because ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணை வந்து இல்லை ஒரு விடோவையோ இந்த சமூகம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பாங்க. அவங்களை எப்படி நம்ம மேனிப்புலேட் பண்ணலாம், இப்போ அந்த பொண்ணு தனியாக இருக்குது, அவங்களை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த பையன் நல்ல பையனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இன்கேஸ் அவனோட உடல் தேவைக்காக இந்த பெண்ணை பயன்படுத்திக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெண்ணும் சரி ஓகே நாளைக்கு இவன் நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுப்பான்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு முன்னாடி உடல் ரீதியான தொடர்புல அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒன்று அந்த பையன் இவங்களை ஏமாற்றி கழட்டி விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. பட் சில பேர் நல்ல பசங்களாக கூட இருப்பாங்க, அவங்க திருமணம் பண்ணிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மூணு காம்பினேஷனில் எது வேணாலும் நடக்கலாம். பட் அந்த ரிஸ்க் கூட நம்ம எடுக்க தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது திருமணம் நம்ம வாழ்க்கைக்காக இயங்கும் போது சரி, ஒரு சரியான ப்ராப்பர் சேனல் வழியாக போயிட்டு சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் நம்ம ரெண்டாவது திருமணம் நம்ம ஒரு நபரை செலக்ட் பண்ணி இந்த மாதிரி இல்லீகலாக போகும்போது லைஃப்பில் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுவும் பெண்கள் ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாவதாக ஒரு ஆண் துணையை தேர்ந்தெடுக்கும் போது சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ட்ரிக். ஒருத்தவங்களை நீங்கள் நம்பி பழகுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்துக்கு முன்னாடி அந்த ஆண் கூட நீங்கள் உடல் ரீதியான தொடர்புல இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கடைசி வரைக்கும் உங்களை கேரி ஃபார்வர்டு வந்து திருமணம் பண்ணிக்கிறானா, ஜென்யூனான பர்சனாக இருக்கு. இல்லை அவன் கொஞ்ச நாள் பேசும்போது தெரிஞ்சிடும் அவனோட தேவை உடல் ரீதியான தேவையா இல்லையாங்கிறது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. திருமணத்துக்கு முன்னாடி இந்த உடல் ரீதியான ஒரு விஷயங்களை அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா மேபி நீங்கள் செலக்ட் பண்ண பர்சன் நல்ல பர்சனா இல்லை அவனோட தவறான நோக்கம் ஏதாவது இருக்காங்கிறத உங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. What ever it is, ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை கூட போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.